குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இந்த விளக்கமறியல் உத்தரவை பிறப்பித்தது. அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக ranilwickremesinghe மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. லண்டனுக்கு மேற்கொண்ட வெளிநாட்டு பயணம் தொடர்பான விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னர் அவர் இன்று ஆஜரானார். இந்த பயணத்தின் போது தனியார் நிகழ்வுகள் இடம்பெற்றதாகவும் ஆனால் அரசு நிதியிலிருந்து அதற்கு நிதி அளிக்கப்பட்டதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. ranilwickremesinghe ஜனாதிபதியாக இருந்தபோது 2023ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் ஐக்கிய ராச்சியத்திற்கு விஜயம் செய்த போது அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட போலீஸ் பி அறிக்கையின்படி முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 22ஆம் மற்றும் 23ஆம் தேதிகளில் தனது மனைவியின் முனைவர் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள ஐக்கிய ராச்சியத்துக்கு சென்றார். எந்தவொரு உத்தியோகபூர்வ அரச நோக்கமும் இல்லாத இந்த பயணம் விக்ரமசிங்கவின் கியூபா மற்றும் அமெரிக்காவிற்கான அரச பயணத்துடன் இணைக்கப்பட்டது. இந்த தனிப்பட்ட நிகழ்வுக்காக ஜனாதிபதி அமெரிக்காவிலிருந்து இங்கிலாந்துக்கு விமானத்தில் சென்றார். இந்த லண்டன் பயணத்தில் அவருடன் ஒரு தூதுக்குழுவும் சென்றது. இந்த பயணத்திற்காக இலங்கை அரச நிதியிலிருந்து சுமார் 169 லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.